Hello guys, welcome back. நான் உங்கள் விகே. சமையலில் ரொம்பவே முக்கியமானதாக இருக்கக்கூடியது தான் பூண்டு. அதோட விலையை கொஞ்சம் நஞ்சம் இல்லை, ரொம்பவே அதிகமாக ஏற்றிட்டாங்க. அதோட முழு விவரத்தை தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ பிரேக்கிங் நியூஸாக இருக்கக்கூடியது பூண்டு தான். நூறு ரூபாயிலிருந்து நானூறு ரூபா வரைக்கும் அதிகரிச்சிருக்கு. பூண்டோட விலை கடுமையாக உயர்ந்ததுனால பொதுமக்கள் வந்து அதிர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. தமிழ்நாட்டில் நீலகிரி, திண்டுக்கல் மாவட்டங்களில் பூண்டு வந்து பயிரிடப்பட்டுட்டு இருந்துச்சு. இருந்தாலும் மாநிலத்தின் பெரும்பான்மையான தேவையை வந்து ஈடு செய்யறதுக்கு பிற மாநிலங்கள்ல இருந்து பூண்டு வந்து இறக்குமதி செய்யறாங்க. ஒரு கிலோ பூண்டு வந்து நூறு ரூபாயிலிருந்து நூத்தி இருபத்தஞ்சு ரூபா வரைக்கும் விற்பனை செய்யப்பட்டு வந்துட்டு இருந்துச்சு கடந்த மாதங்கள்ல. ஆனா இப்போ வந்து பாத்தீங்கன்னா தேவையோட அதிகரிப்பு காரணமாக தற்போது நானூறு ரூபா வரைக்கும் விற்பனை செய்யப்படுது. ஒரு கிலோ பூண்டு நானூறு ரூபாய்க்கு வந்துருச்சு தற்போதைய நிலவரப்படி. பத்து ஐம்பது ஏறி இருந்தா பரவாயில்ல, நான் என்ன கனவா கண்டேன் அப்படிங்கிற மாதிரி இரநூத்தம்பது ரூபாயிலிருந்து முந்நூறு ரூபா வரைக்கும் ஏறி இருக்கு. நார்மல் ரேட்டு நூறு நூத்தி இருபத்தஞ்சுன்னு இருந்தது, இப்போ முந்நூறு நானூறு அப்படிங்கிற ரேட்டுக்கு வந்துருச்சு. எத்தனை பேருக்கு இந்த விஷயம் தெரியும் தெரியாது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. ஃபைனலாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி இருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு, இந்த மாதிரி சின்ன பணம் விஷயமா இருந்தாலும் சரி, பெரிய பெரிய பணம் விஷயமா இருந்தாலும் சரி, உடனுக்குடனே தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காம இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்படியே அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிருங்க. அப்பதான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன்லாம் வந்து சேரும்.